அந்த சர்ஜரிஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டாபிக்கல் அனஸ்தீஷியா. அதாவது முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணில் இன்ஜெக்ஷன் போட்டு பண்ணுவாங்க. இன்ஜெக்ஷனை போட்டு கண்ணுக்கிட்ட மட்டும் மரத்துரும். அந்த இன்ஜெக்ஷன் போடும்போது நிறைய ரிஸ்க் இருக்கு. அந்த இன்ஜெக்ஷன் சில சமயம் ஐபால் ஓட்ட போட்டுரும், இல்லைன்னா கண் பின்னாடி ஆப்டிக் நர்வ்னு சொல்லுவோம், அந்த நரம்புல வந்து குத்திரும். அப்படி இல்லைன்னா அந்த இன்ஜெக்ஷன்னாலேயே நமக்கு நிறைய காம்ப்ளிகேஷன். இப்போ கார்டியாக் ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிற பேஷண்ட்ஸ்க்கு வந்து அந்த இன்ஜெக்ஷன்ஸ் போட முடியாது. அதெல்லாம் போட்டோம்னா ரிஸ்க் அதிகம். ஸோ அது மாதிரி எல்லாம் அவாய்ட் பண்றதுக்காக இப்போ அனஸ்தீஷியா டாபிக்கலாக ட்ராப்ஸாவே போட்டுருவோம். ட்ராப்ஸாவே போட்டு பண்ணிடும். யார் அதை பண்ண முடியும்னா மேக்ஸிமம் ஒரு 5 to 10 மினிட்ஸ்க்குள்ள சர்ஜரி முடிக்கிற ஹேண்ட்ஸாக இருந்துச்சுன்னா அந்த டாபிக் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆயிடும்.
5 to 10 மினிட்ஸ்க்குள்ள சர்ஜரி ஃபுல்லாவே கம்ப்ளீட் ஆயிடும்.
சரியா? அந்த சர்ஜன்ஸ் வந்து டாபிக்கல் அனஸ்தீஷியால பண்ணலாம். அதை தாண்டி போகும்போது கண்டிப்பாக டாபிக்கல் அனஸ்தீஷியா ஒர்க் பண்ணாது. அப்போ இன்ஜெக்ஷன் தான் பெஸ்ட்டு. ஸோ மேக்ஸிமம் நம்ம வந்து இங்கே 3 to 5 minutes தான் நம்மளுடைய சர்ஜரி டைம்.
சரிங்க சார்.
அதுக்குள்ளேயே சர்ஜரி கேட்ராக்ட் ரிமூவ் பண்ணி லென்ஸ் வச்சுட்டு பேஷண்ட் வந்து அனுப்பிடும். இங்கே நம்ம ஹாஸ்பிட்டலில் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா no anaesthesia, no bandage technique. இங்கே ஊசி கிடையாது, ஆப்ரேஷனுக்கு அப்புறம் பேண்டேஜும் கிடையாது.